ஹாய் மக்களே, நம்ம திருநெல்வேலி தென்காசியில் இன்னைக்கு தான் மழை பெய்ய போகுது. ஸோ அதை அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். பாருங்கள், சரியாக உள்ள காற்று, வேறு லெவலில் காற்று வீசிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பின்னாடி கமர்லாம் தென்னை மரம் ஆடலாங்க கூடாது, நைஸாக கம்மியாயிருச்சு இப்போ ஆடும். அவன் பார்த்துக்கங்க, நைஸாக தான் அடிக்கிறான். வீடியோவில் அவ்வளோதான் தெரிகிறது, ஆனால் நல்லா காற்றடிக்கு. ஓ my God, தற்சமயத்துக்கு மழை அங்கேருந்து வருகிறது, இந்த பக்கம் செல்கிறது. பின்னாடி மேகம் இப்போ தான் அங்கேருந்து அங்கே போகுது. வந்துட்டான், தலைக்கு மேலே வந்துட்டான். அப்போ காமிச்சிடலாம், இப்போ மழை வந்துடும். வெயிட்டிங் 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 ஃபார் மழை, ரெயின். ஓ my God, வேறு லெவல் சுனாமி பயங்கரமாக அடிக்குது மக்களே. வாங்க பாப்போம் என்ன நடக்க போகிறது என்று. மழை பெய்ய போகிறது விளாகே அதான் சரியா உள்ள காற்று வெளியே புயல் காற்று அடிக்குது.
புயல் காத்தடிக்குது.
நாங்கள்
உனக்கெல்லாம் புயலுக்கு அர்த்தம் தெரியுமான்னு கமெண்ட்ல திட்டுவாங்கயா.
ஸோ வெளில வந்து உட்காந்தாச்சு. மழை வருமா, வந்தால் குளிக்கலாமா அப்படின்னு வெளில வந்து உட்காந்துட்டோம். வானத்தையே பார்த்துட்டு.
மழை வந்துச்சுன்னா குளிச்சிருவோம்.
எஸ், லைவாக அன்றைக்கி நம்ம மழையில் குளிக்கிறத அப்படியே வீடியோ எடுக்கலான்னு ஒரு நப்பாசையில் வந்து உட்காந்துருங்க. மழை வருமான்னு தெரியல, பார்க்கலாம்,
இடிலாம் அடிக்குது.
பார்ப்போம் எப்படின்னு. வேற லெவல் காற்று. கிராக்கன் எங்கேயுமே இல்லை, நம்ம கண்ணு முன்னே இங்கே தான் இருக்கிறான். அவன் எப்போவுமே நம்ம கண்ணு முன்னே தான் இருப்பான். அவனை பார்த்துட்டே இருக்கலாம். மழையில் நானும் அவனும் சேர்ந்து நீ குளிக்க போகிறோம். மக்களே, மழை வருமான்னு தெரியல, காற்று மட்டும் தான் அடிக்கி. ஏமாத்திரப்படாத. பக்கத்துலலாம் பக்கத்தூரில் மழை பெய்தான், ஃபோன் அடித்து கேட்டுட்டேன். அதான் ஃபோன் எடுத்துகிட்டு உட்காந்துட்டேன். பப்பாளி வந்துருச்சா? எடுங்க எடுங்க எடுங்க. வெட்டில் அதை
உள்ள ஃபுல்லா எறும்பு போயிடுச்சியா.
அது குறையா திங்கிட்டு.
நான் காலையிலேயே பாதி பப்பாளி சாப்பிட்டேன்.
அது வேறையா? பார்க்கலாம் மழை வருதா அப்படின்னு. காற்று தான் அப்படியே இருந்து சில்லு சில்லு சில்லுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. இருங்க, பேக் வியூவில் ஒரு ரெண்டு ரவுண்டு எடுத்து வைக்கிறேன்.
எங்க காணல?
அவ்வளோதான், மழை அப்படியே ஆண்டவே லைட்டாக சாரல் விழ ஆரம்பிச்சிருச்சு.
காணல.
ஆ, சாரல் இப்போ தான் விழுந்துச்சு.
அப்படியா?
சாரல் விழுது.
இல்லதோ.
மழை வந்துட்டான், மழை வந்துட்டான், வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். ஜி விழுந்துருச்சு ஜி. சாரல் மேலே விழுது, பக்கத்தில் வந்துட்டான் மழை. மழை எங்கேருந்து வருதுன்னு காமிக்க. அப்படியே என் பின்னாடி பாருங்க எல்லாரும். அங்கேருந்து வாரான், வந்து இங்கே கிராஸ் ஆகி இங்கே போய் முடியுது. ஆ, சாரல்ரா சாரல்ரா சாரலா விழுது. தெரியுதான்னு தெரியல கேமரால. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, மழை வந்துருச்சு. லைவ் அப்படியே நனைஞ்சிட்டு ஒரு ரெக்கார்டை போட்டு போய் உட்காந்துடலான்னு பார்க்குறேன். சடப்படான்னு வரமாட்டேங்கான மழை. யோ பப்பாளி வெட்டிட்டியா?
மழை வந்துருச்சு.
யா let's come. சாரல் தான் அடிக்கி, பெரிய மழை வரமாட்டேங்கானஜி. அவ்வளோதான் மக்களே, மழை எதிர்பார்த்த மாதிரி வந்துருச்சு. வானிலை அறிக்கையெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கரெக்டாக முடிஞ்சிருச்சு. கேட்டா பெரிய மழையாக பெய்யும்னு பார்த்தா எவனும் நம்ப மாட்டாங்கடா வீடியோ அப்லோடு பண்ணா. ஸோ சைடு இந்த காற்று அடிக்காமல் இருந்துச்சுன்னா மழை வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய மழையாக வந்தோம். நம்ம ஊருக்கு காற்றே களைச்சிரும்னு நினைக்கிறேன் மழையை. மேலே முழுங்கலாம் சவுண்டு கேட்குதான்னு தெரியலை கேமராவில். சரியாகல இடி சவுண்டு முழங்கிக்கிட்டு இருக்கு. முழங்கும் சவுண்டு யாருக்கும் கேட்குமா? பெரிய மழை வருவானா? செல்ல ஒரு கையில் தூக்கி தூக்கி கையை காற்று எப்படி அடிக்குதுன்னு பின்னாடி செடி கொடி எல்லாம் ஆடும், அதுல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வேற மாதிரி. யோ இதுவும் வரமாட்டான்னு நினைக்கிறையா? வா வா, நம்ம உட்காந்து பப்பாளியை திம்போம்.
ஏய், மழை இடிலாம் வேகமா வருதுடா.
அவன் அப்பளம் வந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா மழை தான் வர மாட்டேன், கடுப்பு. பப்பாளி கொடு.
ஆமா, இந்தா. பப்பாளி சாப்பிட்டு வரீங்களா? பிளேட் எங்க தள்ளி வைடா.
அப்படியே அதில் உட்காந்து தின்னுக்கிட்டே இருப்போம். மழை வந்துருச்சுன்னா டக்குன்னு போய் குளிச்சிருவோம்.
வந்த மாதிரி இருந்துச்சு, போயிடுச்சு. வருமா எப்படி?
பக்கத்தில் அடைக்கலப்பட்டினத்தில் மழை பெய்தான்.
யார் சொல்லுங்க?
இன்னும் முத்தனண்ட போன அடிச்சு
கொளுத்துதா இல்லை லேசாதானா?
அங்கே வெளுத்தெழுது அப்படிங்க. ஒரு 10 நிமிஷமாக சாரல் தான் விழுந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் சாரல்லாம் ரொம்ப விழலை, பனித்துளி மாதிரி விழுது அப்பப்போ. கேமராவில் தெரியாது, சொல்லுததை நம்பிக்கிடு.
நீ என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படிம்பாங்க.
ஏன்னாலும் அப்படி பேசக்கூடாது, ஆமான்டுவேன். ஏ இவ்வளோ பக்கத்தில் இருந்து நான் பேசுனேன்னா என் குரலில் கேட்கும், உன் குரலில் கேட்குமா?
உன் குரலை விட என் குரல் நல்லா கேக்கும்.
இனிமே டெய்லி இவாட்ட சண்டை போடுறதே வீடியோ எடுத்து போடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். 3 பிளாக்கு கிடைக்கும் டெய்லி எனக்கு. ஒரு சண்டை 2 சண்டை இல்லை, டெய்லி 2 சண்டை கிடைக்கும். யோ வந்துட்டியா வந்துட்டியா?
வந்துட்டோம்.
ம்
ஆண்டவே
ஆ ஆண்ட வேலை வந்துட்டான். இது வந்துட்டு
இந்தா வந்துட்டேன்.
வாரியா வாரியா வாரியா, நாங்கள் லைவாக மழையிலேயே குளிச்சிருவோம்.
செல்லு செய்றாங்க.
அவ்வளோதான் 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 மக்களே, அவ்வளோதான் மக்களே, அவ்வளோதான் மக்களே. யோ கொஞ்சம் வந்து பிடிச்சேன்னு வச்சுக்கேன், வண்டியை தூக்கி இதில் விட்டுருவேன். நம்ம மட்டும் நினச்சா போதுமா, வண்டியை தூக்கி நனைய விடலாம்ல. ஈ மழை வந்துச்சு, செல்லுக்கு ஒன்றும் ஆவாதே. ரெயின்
ஒரு ரீல்ஸ் இருக்கியா? அப்படியே
ரீல்ஸ் பெற எடுப்போம். யோ விளாக் போயிட்டு இருக்கியா?
சும்மா அப்படியே
நான் விளாக் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ ரீல்ஸ் கேட்குறா. இவாளுக்கு ரீல்ஸ் கேட்க வேறு நேரமே இல்லை. நான் காலையில் எந்திரிச்சு ரீல்ஸ் எடுப்போமே கேட்க மாட்டா, இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கா. வெள்ளு திருவான் உன்னை, அதுக்கு தான் நீ மலையில் குளிப்போம் என்ன.
சில்லுன்னு இருக்குல்ல.
அருமையாக இருக்கு. இன்னும் மச்சிக்கு போனால் வேறு லெவல் வியூவும் கிடைக்கும். பட் கிராக்கன் கூட கிராக்கன் மிஸ் பண்ண வேண்டியிருக்கும். யோ மச்சிக்கு போமா?
ம்
மச்சிக்கு நான் ஓட போகிறேன், வேணா வா. வாரியாடி மெதுவா வா. கால நீ போய் கதவை போட்டு வா, சீக்கிரம் வா. நான் மச்சில் உட்காந்து மழையில் குளிச்சுக்கிட்டு இருக்கேன். என் கேமராவில் வேற தண்ணி படிக்கின்ற காரணத்தினால கேமராவை எங்கே வைக்கன்னு தெரியல. நாங்கள் மாடிக்கு வந்தாச்சு. மாடி பால்கனி சூப்பராக இருக்கும். இன்னைக்கு விளாகே இதான். பின்னாடி மின்னல்லாம் அடிக்கா. விளாகை கண்டினியூ பண்ண முடியல. மழை தண்ணியெல்லாம் ஃபோனில் போட்டு கேமராவே பிளர் ஆயிடுது. நான் ஒரு நிமிஷம் தான் நின்னேன், நல்லா ஆயிடுச்சு. இருங்க, உங்களுக்கு பேக் கேமராவில் உங்களுக்கு சரியாக உள்ள மழையை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எவ்வளோ தூரம் பெய்யுது அப்படிங்கிறக்காண்டி. மின்னல்லாம் அடிக்குது, டம் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும்.
எவன்டா இவன் பைத்தியம் அப்படின்னு பார்க்காங்களே. எவனுமே தலைப்புல மண்டையிலே இடி இடிக்குமா உள்ளவா?
யாரெல்லாம் இந்த உருட்டை நம்பியிருக்கீங்க, தலைப்புள்ள தலையில் மழை பெய்யும் போது வெளியே போனால் இடி விழுகும் அப்படின்ட்டு? என்னையா அவளை அதை தான் சொல்கிறேன். நானா மூத்தவன் எப்படிங்க போய் என் தலையில் இடி விழுந்துருமா மழை பெய்யும் போது? எதுக்கும் சிக்கிட்டாரு. ஜி சூப்பராக இருந்துச்சு. வாஜி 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 கட்டாயிட்டு.
வீட்டு நான் சொன்னேன்.
நம்ம கேமரா ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அண்ணா போச்சு, பிளர் ஆயிருச்சு. அவன் சொல்லி கையெல்லாம் சரியா உள்ள இடி சவுண்டை கேட்கணும், நீங்க அதர்றீங்க. ஹாய் மக்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களாம் எந்தெந்த ஊரில் மழை பெய்யுது பெய்யலங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போயிரு. அதை கூட ஒரு விளாகெல்லாம் போட முடியாது. வேற என்ன கதை? வெளியே சரியா உள்ள இடி உழுது மக்களே. சின்ன குழந்தைய வச்சிருக்காம இங்க ஒரு சின்ன பிள்ளை உட்காந்து பயந்துக்கிட்டு இருக்கா போல இருந்து. நம்ம நினைச்ச மாதிரியே மழை வந்துருச்சு, குளிச்சாச்சு. டெய்லி ஒர்க் அவுட் போட்டுக்கிட்டு இருக்கேன் வீட்டில் வச்சு. உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க பார்த்துட்டு. அவ்வளோதான் மக்களே, நம்ம விளாக் இன்னைக்கு என்னென்னா மழை வருது, அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம். இப்போ மழை நின்றுச்சு, நிற்க போகுது, ஃபுல்லாக நிற்கலை. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு கேமராவில் கிளியராக தெரியுதான்னு தெரியவில்லை, லைட்டாக தூத்திக்கிட்டு இருக்குது. ரொம்ப பெய்யலை, ஃபஸ்ட்டு பெஞ்ச மாதிரி பெய்யலை, லைட்டாக நனைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். தென்காசியில் மழை வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வெறிச்சு வீட்டுக்கு போயிருச்சு.
நாளைக்கு இந்த மாதிரி வெயில் வரும். ஆனால் அது மட்டும் வீட்டுக்கு போகாது. வச்சு அடி அடின்னு அடின்னு அடிக்கிறான் நம்மளை. முடியலை. இந்த தண்ணியெல்லாம் இன்னும் எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் நனையவே இல்லை. ஏ ஆத்தே, கீழே உட்காந்து என்னால் ஒன்றுமே தெரியவில்லை. அவ்வளோ லாபம் முடிச்சிடுவோமா? ம், பாய் பாய் சொல்லிடு.
பாய் பாய்.
பாய். அவ்வளோதான். நாளைக்கு நல்ல விளாகில் சந்திப்போம். அப்படின்லாம் இவ கூட சண்டை போடுறதே ஒரு நல்ல விளாக் ஆக்கி சந்திப்போம். மழை நின்றுருச்சுன்னு வீட்டுக்குள்ளே வந்தோம். பட் நிற்கலை. வெளியெல்லாம் டாம் டீம்னு சவுண்டு கேட்குது. வாங்க, என்ன பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம்.